Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி vegetable biryani செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் கொடுப்பாங்கல்ல, பிரிஞ்சி சாதம் மாதிரி இருக்கும், vegetable biryani மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் வதக்கி விடணும். வெங்காயம் வந்து பிரியாணிக்கெல்லாம் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணுவோம், நல்லா ஃப்ரை பண்ணுவோம். ஆனால் vegetable பிரியாணிக்குன்னு மட்டும் அந்த மாதிரிலாம் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு குழம்புக்கு எப்படி ஃப்ரை பண்ணுமோ அந்த மாதிரி தான் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்படி வதக்கினாலே இது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டீப் ஃப்ரை பண்ணோம்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. அது பிரியாணிக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். எண்ணெயிலே உப்பு போட்டோம்னா அந்த காய்கள்லாம் உப்பு நல்லா பிடிக்கும் அப்படின்றதுனால தான் எண்ணெயிலே உப்பு போடுறது. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி தான். பிரியாணிக்கெல்லாம் நல்லா குழைய வதங்க விடுவோம். ஆனால் vegetable பிரியாணிக்கு வந்து அப்படிலாம் வதக்கணும்லாம் அவசியம் இல்லை. vegetable ரைஸில் வந்து தக்காளியே அப்படியே முழுசு முழுசாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் மீடியமாக வதக்கியிருக்கோம். இந்த பட்டை லவங்கம் வந்து எண்ணெயில் போட்டோம்னா வெடிக்கும், தெறிக்கும். அதனால் வந்து நாங்கள் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போடுறதுக்கு அப்புறமா போட்டிருக்கோம். பட்டை லவங்கன்றது வாசனைக்காகோசம், கொஞ்சம் வாசனைக்கும் கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகோசம் தான் நம்ம அதை போடுறோம். அது எண்ணெயில் தான் போடணும் அப்படின்ற எந்த அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து கையில் இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிக்சிலலாம் அரைக்கல, கையிலே இடித்தோம். இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியுதுல்ல, மிக்சியில் அரைச்சா இந்த மாதிரி வராது, நல்லா குழ குழப்பாக வரும். இதில் கையில் இடித்ததுனால தான் கொஞ்சம் தொக்கு தொக்காக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகா, நல்லா பெரிய நீட்டு பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம்.
அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே வதக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போவே காய் வதக்கும் போதே, வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே அடி பிடிச்சிரும், தீய ஆரம்பிச்சிரும். அதனால் மெதுவாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக வதக்கி விட்டுட்டே வாங்க. எப்பயுமே எந்த குழம்புமே, கறி குழம்போ எதுவுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக குக் பண்ணோம்னா அது டேஸ்ட்டு வேறவாக இருக்கும். நல்லா ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சாங்கன்னா அது டேஸ்ட்டு வேறவாக இருக்கும். நீங்கள் வேணால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கறி குழம்போ இல்லை எந்த குழம்போ வச்சு குக் பண்ணி பாருங்கள், அந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துருக்கோம். புதினாவும் சரி கொத்தமல்லியும் சரி அளவாக சேர்த்துக்கணும். அளவுக்கு மீறினா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக அளவாக மெஷர்மெண்ட் சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ என்னென்ன காய் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கோம். ஏன்னா அப்படி தானே இருக்கும் கோயிலில் கொடுக்குறது, அதனால். அப்புறம் சோயா பீன்ஸு, பச்சை பட்டாணி, இது பச்சை பட்டாணி க்ரீன் பீன்ஸு நம்ம வேக வச்சு போடுவோம்ல அது கிடையாது, பச்சையாக இருக்கிற பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து போட்டோம். இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். vegetable biriyani செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரமே எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சா குக்கரு, இந்த மாதிரி நம்ம தம் போட்டு செய்கிறப்ப இந்த மாதிரி அகலமாக பிரியாணிக்கு எப்படி அகலமான பாத்திரம் எடுத்துப்போமோ அதே மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ அரிசி போல் தான் எடுத்திருக்கோம். vegetable கொஞ்சம் நிறைய கட் பண்ணியிருக்கோம். பாப்பாவுக்கு எங்களுக்கெல்லாம் vegetable நிறைய பிடிக்கும் அப்படின்றதுனால vegetable நிறைய கட் பண்ணி போட்டிருக்கோம். vegetable நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சோயா பீன்ஸ் சேர்த்துருக்கோம். சோயா பீன்ஸ் வந்து அப்படியே டைரெக்டாக சேர்க்கக்கூடாது. சுடுதண்ணியில் காய வச்சு அதில் போட்டு எடுத்து சுடுதண்ணியில் போட்டு முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அப்படியே இருத்துட்டும் போடக்கூடாது, நல்லா பேஞ்சிட்டு போடணும். அப்படி போட்டால் தான் அதில் இருக்கிற பூச்சி வண்டு எல்லாமே வெளியே வரும். அப்படி தான் சோயா பீன்ஸ் போடணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் தயிர் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கோம். அது 1/2 ஸ்பூன், 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து காஷ்மீரி சில்லி கரெக்டாக வந்து 1.5 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காகோசம் தான், அதனால் 1.5 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். நம்ம 4 பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தான் எப்போவுமே காரத்தை கொடுக்கறது. அதனால் காஷ்மீரி சில்லி 1.5 ஸ்பூன் கலருக்காகோசம் சேர்த்துருக்கோம். நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நம்ம இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதனால் அந்த டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி ஒரே லெவலாக எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சைடில் இருக்கிறதுலலாம் எல்லாம் கூட்டி நல்லா ஒன்றா சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். காயெல்லாம் வெந்துச்சுன்னா குட்டி சாயிரம் பாருங்கள், தண்ணி நல்லா தெளிவாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசி இது வந்து இங்கே ஜோக்கர் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது biriyani அரிசி தான். அரிசி ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி இருத்து வச்சுருக்கோம். எப்பவுமே biriyani அரிசி ஊற வச்சு தெரியாத கழுவி வச்சிடணும். நல்லா ஊறிட்ட பிறகு கழுவுனா அரிசி ரெண்டு ரெண்டாக உடஞ்சிரும். அதனால் ஊற வைக்கும் போதே நல்லா கழுவி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் போடுறப்ப இருத்து போட்டுக்கினா போதும். அந்த மாதிரி தான் இப்போ நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே டம் போடக்கூடாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா டம் போட்டு மூடிடலாம். இப்போ இது வந்து கரெக்டாக 20 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வாவ், பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்ட்டு பாருங்கள். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் பார்க்கவே எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு biriyani, vegetable biryani. யாருக்கெல்லாம் vegetable biryani பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நானும் பாப்பாவும் தான் சாப்பிட போகிறோம். தம்பி தூங்கிட்டு இருக்கான். இல்லைனா அவனும் நானும் 3 பேரும் சாப்பிட்ருப்போம். பாப்பாவுக்கு ஊட்டிகிட்டு இருக்கேன். பாப்பா பாருங்கள் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறா. சாப்பாடு உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.